ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிஷு சர்வதா. குரு பகவானின் பாதம் தொட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணம். இந்த பதிவு ஏற்கனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான பதிவு போட்டோம். அது எல்லாருமே நிறைய பேர் பார்த்து சில பேர் சந்தோஷப்பட்டீங்க, சில பேர் வந்து கொஞ்சம் கஷ்டம் இருக்குது சாமி அப்படிங்கிறீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னாக்க கமெண்ட்ஸில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் தான் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா அந்த துலாம் ராசி அப்படிங்கும்போது சித்திரை நட்சத்திரம், சுவாதி, விசாகம், இதில் முக்கால்வாசி எல்லாருமே அந்த கஷ்டங்களை சொல்லியிருக்கீங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட கவலைகள். ஒருத்தர் சொல்லியிருக்காரு, எனக்கு சொந்தங்களே வந்து எதிரியான மாதிரி இருக்குது, எல்லாருமே வந்து என்னை ரொம்ப இது பண்ணுறாங்க அப்படின்னு. நிறைய பேர் வந்து பரவாயில்லைங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு. சில பேர் வந்துங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய் அப்படிங்கிறீங்க. சில பேர் பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த பிரச்சனைகளுக்கு எப்போங்க விடை கிடைக்கும், எப்போ ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டு சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ரெமெடி நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த பதிவுக்கு இன்னொரு ஒரு சிறப்பு பதிவு கொடுத்து உங்களோட கஷ்டங்கள் குறையிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்த்ததில் ஒரு அற்புதமான பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பரிகாரங்கள் அப்படிங்கும்போது என்றைக்குமே பரிகாரங்கள் கை கொடுக்கும். எந்த ஒரு பிரச்சனைகள்லேருந்து நமக்கு ஒரு விடை கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும், தீர்வு கிடைக்கும். ஒரு வருமானம் இல்லை, கஷ்டத்தில் இருக்கோம், கடன் சுமை அப்படின்னா அதுக்குண்டான ஒரு தீர்வை இந்த பரிகாரம் கொடுக்கும். எப்படி இந்த பரிகாரம் வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்து இருக்குது, அது பால் தான் குடிச்சிக்கிட்டு இருக்குது, அதாவது தாய்ப்பால் மட்டும்தான் குடிச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ தாயார் தான் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும். அந்த வகையில் சில நேரங்களில் பார்த்திங்கன்னா தாயார் வந்து கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த டைம் மறந்து போயிடும். அந்த குழந்தைக்கு எந்த டயத்தில் பால் கொடுக்கணும் அப்படிங்கிறது மறந்து போயிடும். ஏன்னா கிச்சனில் ஒரு ஒர்க் லோடு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா அது அதுலேயே கான்சன்ட்ரேஷன் போயிடும். அவங்க மேலே தப்பு கிடையாது. அந்த வகையில் உடனே இந்த குழந்தை என்ன பண்ணும், அது பச்சிலம் குழந்தை, அதுக்கு ஒன்றுமே தெரியாது. கரெக்டாக சில பேர் சொல்லுவாங்க பச்சை மண் அப்படிம்பாங்க. என்ன அப்படின்னா அந்த குழந்தை தன் தான் யார், எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு ஒன்றுமே தெரியாது அதுக்கு. அந்த வகையில் அந்த குழந்தை கொஞ்சம் அப்படி இப்படி பார்க்கும், என்னடா அது ஏதாவது நமக்கு கிடைக்குமா அப்படின்னு. என்ன அறிவு பாருங்கள். உடனே என்ன பண்ணும், ஒரு சினுங்கள் சினுங்கி பார்க்கும். அடுத்தது ஓன்னு அழுது பார்க்கும். ஓன்னு அழுதோடனே அந்த அம்மாவுக்கு கரெக்டாக காதில் விழுந்துடும். எட்டோ ஓட்டம் ஓடி வந்து ஐயோ இந்த குழந்தைக்கு டைம் ஆகிடுத்தே, பால் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி உடனே பால் கொடுப்பா. அந்த குழந்தை ஆசுவாசம் படுத்திட்டு பாலை அருந்து விட்டு நிம்மதியாக தூங்கும். கரெக்டாக இந்தாங்க பரிகாரம்.
அதாவது அந்த அத்தனுண்டு குழந்தைக்கு தெரியுது பாருங்க, என்ன பண்ணினா பரிகாரம் பண்ணினா நமக்கு தாய்ப்பால் கிடைக்கும், நமக்கு உணவு கிடைக்குங்கிறத இந்த பகவான் வந்து கடவுள் வந்து இந்த அற்புதமாக அந்த குழந்தைக்கு சொல்கிறார். அந்த குழந்தை செயல்படுத்துறது அந்த பரிகாரத்தை, உடனே தாய்ப்பால் கிடைக்கிறது, தீர்வு கிடைக்கிறது. அதனால தான் நம்ம எப்போவுமே பகவான்கிட்ட நம்ம சரணாகதி அடைஞ்சு முறையிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது தான் நடக்கும். அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான பதிவு இது. என்ன அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் இந்த துலாம் ராசியைச் சேர்ந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், சித்திரை நட்சத்திரமாகட்டும் சுவாதி நட்சத்திரமாகட்டும் விசாகம் நட்சத்திரமாகட்டும், யாராக இருந்தாலும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாழ்வில் ஒரு முறை, இருமுறை, மும்முறை, மூன்று தடவை ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்கோ. ஸ்ரீரங்கம் ரொம்ப விசேஷமான ஒரு கோவில். நூற்றி எட்டு வைணவ தலங்களில் இது முதன்மையானது ஸ்ரீரங்கம். அது என்னன்னா பூலோக வைகுண்டம். பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமே அப்படின்னு பாடலே இருக்குது. அதுவும் இல்லாமல் ஆழ்வார்கள் வந்து மங்களாசாசனம் பண்ணியிருக்கா நிறைய பேர். அதனாலேயே இந்த ஸ்தலத்துக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம் இருக்குது. இந்த மண்ணை நீங்கள் மிதித்தாலே உங்களோட கவலைகள் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த உள்ளே போயிட்டு பெருமாளை த தரிசனம் பண்ணிட்டு தாயாரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பெருமாள் அரங்கநாதர் அழகாக சயனிச்சிட்டு இருப்பார். அடுத்தது அரங்கநாயகி. இந்த அரங்கநாயகி அப்படிங்கும்போது உங்களுக்கு அற்புதமான ஒரு மன மகிழ்வை தரக்கூடிய ஒரு தாயார். தாயார் அப்படின்னாலே மன மகிழ்ச்சி தான் எல்லாருக்குமே. தாயார்னு நினச்சி பாருங்கோ, நம்மளோட அம்மாவை நினச்சாலே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அம்மா அப்பா இல்லாதவங்க கண்டிப்பாக அந்த பழைய நினைவுகளில் இருப்பீங்க. அப்பா அம்மா இருக்கிறவங்க அந்த அப்பா அம்மாவோட ஒரு பெரிய பாக்கியத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. அவங்க சந்தோஷமாக உங்களுக்கு சில வேலைகள் செய்யும்போது உங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை கிடச்சிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் நீங்கள் இந்த ஸ்ரீரங்கம் போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கோ, பண்ணிவிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணுங்கோ. முடியல அப்படின்னா நீங்கள் பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு அங்கே ராமானுஜர் அற்புதமானது உடையவர், அவரோட இது இருக்குது உடல், அந்த ராமானுஜரை வணங்கிட்டு நீங்கள் வந்து இந்த பிரகாரம் இல்லைனாக்கா அங்கே ஒரு மண்டபம் இருக்குது வாசல்லே, சூப்பரான மண்டபம். அங்கே ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லி ஒரு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நூற்றி எட்டு சொல்கிறதுல தப்பே கிடையாது. ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் குறையணும், பிரச்சனைகள் குறையணும், சந்தோஷம் வரணும் அப்படின்னா நம்ம சில வேலைகளை செஞ்சு தான் ஆகணும். அந்த குழந்தை அழுத மாதிரி நம்மளும் ஒரு கடவுள்கிட்ட நம்ம குழந்தை தான், தப்பு கிடையாது. கடவுள் தாயார், நம்ம குழந்தைகள் தான். குழந்தைகள் அழறதுல தப்பே கிடையாது. மனமுருகி ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சொல்லுங்கோ, கண்டிப்பாக நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக எப்போவுமே எந்த ஒரு பரிகாரம் நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி விநாயக பெருமானை வழிபாடு பண்ணிட்டு தான் பண்ணணும். பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கம் போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கோ. கண்டிப்பாக நீங்கள் ஸ்ரீரங்கம் போனீங்கனாலே உங்களோட பிரச்சனைகள் குறைஞ்சிரும். சில பேர் கேட்கலாம், நான் போயிருக்கேன் சாமி, எனக்கு இன்னும் நல்லபடியாக நடக்கலை அப்படின்னு. நம்பிக்கையே விடாதீங்க, நம்பிக்கை தான். அதனால் முதல்ல தும்பிக்கையான வழிபட்டுட்டு நம்பிக்கையோடு நீங்கள் ஸ்ரீரங்கம் போங்க. நான் தான் சொன்னேன், ஒரு முறையல்ல, இருமுறையல்ல, மும்முறை தாராளமாக போங்க. உங்களுக்கு மனசில் இருக்கிற கவலைகள் கண்டிப்பாக குறையும். சரி, அடுத்தபடியாக உங்களோட குலதெய்வத்துக்கு நீங்கள் செய்யணும். எப்போவுமே குலதெய்வத்துக்கு செய்யலை அப்படின்னாலே அந்த வாழ்க்கை இனிமையாகவே இருக்காது. ஏன்னா எந்த கஷ்டங்கள் வந்தாலும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உடனே ஓடி வருவது குலதெய்வம் மட்டும்தான். எல்லா தெய்வங்களும் வந்தாலும் குலதெய்வம் முதல்ல ஓடி வந்துடும். அதனால் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாமல் எந்த வேலைகளையுமே நீங்கள் செய்யக்கூடாது. வருஷா வருஷம் குலதெய்வத்துக்கு நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு எந்த குலதெய்வம் எதாக இருந்தாலும் சரி, அங்காள பரமேஸ்வரியாக இருந்தாலும் சரி, திருப்பதி பெருமாளாக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் சரி, எந்த சுவாமியாக இருந்தாலும் அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் உங்களோட வழிமுறைகளை நீங்கள் செய்கிறது இல்லாமல் எண்ணெயும், எந்த எண்ணெய், நல்லெண்ணெய், நீங்கள் மட்டும் கடலெண்ணெய் கடலெண்ணெய் தேங்காய் எண்ணெய்னு வாங்கி கொடுத்துறாதீங்க. நல்லெண்ணெய் நல்லெண்ணெயும் வெல்லம், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வெல்லம் வாங்கி அங்கே இருக்கிற கோவில் மடப்பள்ளி இருக்குது பார்த்தீங்களா, சமையல் ரூம், அங்கே கொண்டு கொடுத்துருங்க. இல்லை அந்த கோவில் அதிகாரிகள்கிட்ட நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்தாலே உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வத்துக்கு செய்ய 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 குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஸ்ரீரங்கம் பெருமாள் உங்களுக்கு இன்னும் அதிகமாக ஹெல்ப் பண்ணுவார் உங்களோட பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு. அடுத்தபடியாக நிறைய பேர் சில பேர் கேட்டிருக்கீங்க, குலதெய்வம் தெரியல அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு குலதெய்வம் தெரியவில்லை அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து முனீஸ்வரரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். தெரிந்தாலும் சரி, தெரியவில்லை என்றாலும் சரி, முனீஸ்வரர் உங்கள் அந்த முனி தான் உங்களுக்கு ரொம்ப அனுகூலத்தை கொடுப்பார். அதனால் முனீஸ்வரனை வழிபாடு பண்ண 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 இந்த குலதெய்வ அருளும் உங்களுக்கு கிடைக்கும், ஸ்ரீரங்கம் நம்பெருமாளோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இந்த சிறப்பு பதிவை நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் இந்த பரிகாரத்தை தயவு செய்து, ஏன்னா நிறைய பேர் நீங்கள் வருத்தப்பட்டு சொல்லியிருக்கிறதுனால தான் நான் இந்த பதிவையே நான் உங்களுக்கு சிறப்பாக போடுறேன். இன்னமும் உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன். சில பதிவுகள் உங்களுக்கு சில அற்புதமாக நாங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். அந்த வகையில் இந்த சிறப்பு பதிவை பார்த்துட்டு இந்த பரிகாரங்களை கண்டிப்பாக செய்யுங்க. அதன் மூலமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் சற்று படிப்படியாக குறைந்து ஒரு வளமையான வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.